அனைவருக்கும் வணக்கம். தனிநபர் நடிப்பு இயற்கை காப்போம். இவ்விடம் வாதாடுபவர், இவ்விடம் அமீனா, இவ்விடம் நீதிபதி, இவ்விடம் பஞ்சபூதங்கள், இவ்விடம் இவ்விடம் குற்றவாளி கூண்டு. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் நீர், நீர், நீர். கரும் நீதிபதி அவர்களே, இதோ குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கும் நீர் தண்ணீர் என்கிறீர்களே, மனிதர்களின் வாழ்வாதாரத்திற்கே முக்கியமான ஒன்று. தாராளமாக கிடைத்துக் கொண்டிருந்த இந்நீர் இப்பொழுது பாட்டில்களில் அடைத்து பணத்திற்காக விற்கும் நிலை வந்துவிட்டது. காரணம், அசுத்தமாக இருப்பதால் சுத்தமான நீரை வாங்க வேண்டியுள்ளது. அசுத்தமான நீரால் காலரா, விஷக்காய்ச்சல் போன்ற நோய்கள் மனிதர்களை தாக்குகிறது. அதனால் இந்த நீருக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் மேகத்தில் இருந்து சிறு துளிகளாக மண்ணில் விழும் வரை சுத்தமாகத்தான் இருக்கிறேன். மண்ணில் விழுந்து கிளை பிரிவுகளாக பிரியும் போதுதான் நான் அசுத்தமடைகிறேன். மனிதர்கள் தான் என் மீது கழிவுகளை கொட்டி அசுத்தப்படுத்துகிறார்கள். அப்செக்ஷன் மயிலாட், இது பெரிய அலைகளாக, அதாவது சுனாமியாக மாறி மக்களை தாக்குகிறது. அதனால் தான் இது மக்களை குறை கூறுகிறது. நான் நான் மனிதர்களை சுத்தப்படுத்துவதற்கு தான் படைக்கப்பட்டேன். நானாக அசுத்தத்தை தேடி போவதில்லை. மனிதர்கள் தான் என் மீது கழிவுகளை கொட்டி அசுத்தப்படுத்துகிறார்கள். அசுத்தமாக இருக்கும் என்னை யாரும் சுத்தம் செய்யவும் நினைக்கவில்லையே. இந்த சுனாமிக்கு காரணம் கூட நான் அல்ல, நிலம்தான் காரணம் என்று எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த வழக்கில் நிலத்தை விசாரிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நிலம், நிலம், நிலம். நான் தாவரங்கள் நான் தாவரங்கள், விலங்குகள், மனிதர்கள், ஏன் இந்த நீரை கூட நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னை மனிதர்கள் பூமாதேவி என்று கூறுவார்கள். பெற்ற பிள்ளையை கள்ளிப்பால் ஊற்றி கொல்வது போல நீரை சுனாமியாக மாற்றியிருக்கிறாய். இந்த குற்றச்சாட்டிற்கு உன் பதில் என்ன? நான் சில இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கிறேன். அது இயற்கையின் பண்பு. வளமான இடத்தை மனிதர்கள் பாழ்படுத்துகிறார்கள். நான் பல ஆண்டுகளாக வளர்த்து வந்த மரத்தை சில மணி நேரங்களிலேயே வெட்டி விடுகிறார்கள். நான் வெப்பமடைய வெப்பப்படையாமல் இருக்க தண்ணீரை உள்வாங்குகிறேன். அதையும் மனிதர்கள் துளை போட்டு என்னிடம் இருக்கும் தண்ணீர்களை எடுத்துக்கொள்கிறார்கள். வெட்டியானும் என்னை தோண்டுகிறான், தங்கம் எடுப்பவனும் என்னை தோண்டி தோண்டுகிறான். பின்பு ஏன் என்னிடம் இருக்கும் அடுக்குகள் நகராது? என் கனமான அடுக்குகளை மனிதர்கள் தோண்டுவதால் தான் உள்ளிருந்து நெருப்பு குழம்பு வெளிவருகிறது. அதனால் இந்த வழக்கில் நெருப்பை விசாரிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நெருப்பு, நெருப்பு, நெருப்பு. நான் பூமிக்கடியில் தீக்குழம்பாகவும் பூமிக்கு வெளியே சூரியனாகவும் இருக்கிறேன். என்னை மனிதர்கள் வழிமுறைகளிலும் என்னை பயன்படுத்துவார்கள், மென்மையான சமையலிலும் என்னை பயன்படுத்தி பயன்படுத்துவார்கள். நான் செய்யும் தவறு ஒன்றே ஒன்றுதான். நான் எரியும் போது கால் நிலவையோடு கலந்து காற்றில் கலந்து சுவாசிப்பதற்கு கூட நான் காரணமல்ல, என்னை எரிய வைக்கும் மனிதர்கள் தான் காரணம். அதனால் இந்த வழக்கில் மாசுபடும் கா காற்றையும் விசாரிக்கும்படி ஒரு பா விசாரிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். காற்று, காற்று, காற்று. நீங்கள் நெருப்புகையால் மாசுபடுகிறீர்களா? ஆமாம் your honour. நான் பூமியை சுற்றி சுத்தமாக சுற்றித் திரிந்தேன். ஆனால் இப்பொழுது என்னிடம் இருக்கும் பிராணவாயு குறைந்து கரிமிலவாயு அதிகரித்து விட்டது.
போதும், தீர்ப்பு சொல்லு, தீர்ப்பு சொல்லு, போதும், தீர்ப்பு சொல்லு.
பஞ்சபூதங்கள் மாசடைவதற்கு மனிதர்கள் தான் காரணம் என்று இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது. நன்றி.